வணக்கம், வாழ்வியல் ஆசிரியர் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்த பதிவில் நாம் ஆன்ம நலம் என்ற விஷயத்தை பற்றி பேசுவோம். நாம் தனித்துவமானவர்கள், முழுமையானவர்கள், நாம் நிரந்தரமானவர்கள் அல்ல. ஆனால் இயற்கையின் அற்புதம், இயற்கையின் ஒரு அதிசயமானவர்கள். இருக்கும் இந்த சில காலம் ஆன்ம நலம் என்ற விஷயத்தில் நாம் தேவைகள், நமக்கு தேவைகள் என்று பார்த்தால் மிக மிக குறைவானது. எப்போது நமக்கு தேவைகள் உண்மையிலே மிக குறைவானது என்பதை நாம் அறிந்து கொள்கிறோமோ அப்போது நமக்கு மனம் அங்குமிங்கும் ஓடுவதிலிருந்து சற்று விடுதலை கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த ஆன்ம நலத்தை பேணுவது என்று பார்த்தால் நமக்கும் நமக்குமான ஒரு உறவு. நாமே இங்கே புதிராகவும் நாமே புரிந்து கொள்வோராகவும் இருக்கிறோம். நமக்கும் இயற்கை உலகுக்குமான ஒரு உறவு. இங்கே ஒரு சமநிலை நிலவ வேண்டும். நமக்கும் இறைக்கும் ஆன ஒரு உறவு. இங்கே ஓர் அமைதி நிலவ வேண்டும். இந்த அமைதிதான் ஆதார சுருதி. இந்த அமைதியில்தான் ஆன்ம நலம் இருக்கிறது. இதுதான் நம்மை பாதுகாக்கும்.